என் உயிரினும் மேலான ஆத்ம பந்துக்களுக்கு எம்பெருமானையும் பரிபூர்ண அனுகிரகம் ஆசீர்வாதம் கிடைக்க பிரார்த்தித்து ஆசீர்வாதம். சகஸ்ரநாமத்தின் தொடர்ச்சியை பார்ப்போம். உத்தரோகோபதிர்கோப்தா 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 ஞானகம்யப்புராதனக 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 சரீரபூதபுத்போக்தா சரீரபூதபிருத்போக்தா சரீரபூதபிருத்போக்தா கவீந்திரோ பூரிதட்சிணக கபீந்திரோ பூரிதட்சிணக கபீந்திரோ பூரிதட்சிணக உத்தரோகோபதிர்கோப்தா ஞானகம்யப்புராதனக சரீரபூதபிருத்போக்தா கபீந்திரோ பூரிதட்சிணக உத்தரோகோபதிர்கோப்தா ஞானகம்யப்புராதனக சரீரபூதபிருத்போக்தா கபீந்திரோ பூரிதட்சிணக உத்தரோகோபதிர்கோப்தா ஞானகம்யப்புராதனக சரீரபூதபுத்போக்தா கபீந்திரோ பூரிதட்சிணக. இது மாதிரி இதை நாலு நாலு வாட்டி நாலு லைனை மூணு மூணு வாட்டி சொல்லி மூணு லைன் சொல்லின்னு வாங்கோ. கிரகணத்துக்காக எல்லாருடைய க்ஷேமத்துக்காகவும் எல்லா மக்களுக்கும் நலமும் வளமும் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்பதை முன்வைத்து எம்பெருமானை பிரார்த்தித்து பரிகார பூஜை மக்கள் அனைவருக்காக பிரம்ம முகூர்த்தத்தில் செய்யப்பட்டது. அதற்கான காணொலியும் சுதர்சன ஆழ்வாரை பிரார்த்தித்து அனுப்பப்பட்டுள்ளது தங்களுக்கு. அதை பார்த்து மேலும் பயனடைந்து நலமும் வளமும் பெற்று வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று எல்லாம் வல்ல அலமேல் மங்கா சமேத ஸ்ரீ சீனிவாச மலையப்ப சுவாமி பிரார்த்தித்து ஆசீர்வாதம். ராமானுஜன் திவ்ய திருவடிகளே சரணம்.